J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அஞ்சுவதோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஒருவரை வஞ்சித்து கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாக கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இயேசு சொல்லியிருக்கிறாரே. சிந்தனைக்கு: உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்க கடவோம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் பேராசை என்னும் கொடிய பாவத்திற்கு விலகி ஓடவும், போதும் என்ற மனதுடன் உமக்கு மாத்திரம் பயந்து திருப்தியாய் வாழவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.